பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்குறீங்க தானே? உங்களுக்கு அற்புதமான வாக்குத்தத்தம். நீங்க எப்படி உங்க வீட்டுக்காக குடும்பத்துக்காக ஜெபிக்கணும். வேதத்தில் ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தம் மாத்திரம் அல்ல, கட்டளை மாத்திரம் அல்ல, ஆலோசனையும் கொடுக்கிறார். தாவீது ஒரு ஜெபம் செய்கிறார் தன்னுடைய வீட்டுக்காக, குடும்பத்துக்காக. அது ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இருக்கிறது. இப்பொழுதும் கர்த்தாவே, உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். நல்ல ஒரு ஜெபம். ஆண்டவரே, உம்முடைய அடியானாகிய என்னுடைய வீடு உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம வீட்டுல தங்கணும். இந்த ஒரு சின்ன ஜெபத்துக்குள்ள முழுமையான ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு, ஒரு வீட்டுக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை? முதல்ல பாதுகாப்பு தேவை. இல்ல, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல. அப்போ ஆண்டவர் நம்ம வீட்டையும் வேலி அடைத்து பாதுகாக்கிறான்னு யோபு ஒன்னாதிகாரத்துல பார்க்கிறோம்ல. அப்போ உங்க வீட்டுக்கு முதல்ல தேவை பாதுகாப்பு. கொள்ள நோய் வரக்கூடாது, வாதை வரக்கூடாது, தீமை வரக்கூடாது, பொல்லாத மனிதர்களுடைய பொறாமை நாவி வரக்கூடாது, அப்புறம் பில்லி சூனிய வல்லமை நுழைஞ்சிடக்கூடாது. பாதுகாப்பு தேவை. அது ஒரு ஆசீர்வாதம். வீட்டுக்குள்ள வசிக்கிறவங்களுக்கு சமாதானம், கணவன் மனைவிக்குள்ள சமாதானம், பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள சமாதானம், மாமியார் மருமகளுக்குள்ளே சமாதானம், குடும்பத்துல ஒரு சமாதானம். சமாதானம் இல்லைன்னா அந்த வீட்டுல என்னதான் இருந்தும் என்ன பிரயோஜனம் யோசித்து பாருங்க. அது ஒரு ஆசீர்வாதம். அப்புறம் சுகம் இருக்கணும் வீட்டுக்குள்ள. எப்பவுமே வியாதி, எப்பவுமே பலவீனம், எப்பவுமே ஆஸ்பத்திரி அப்படின்னு ஆசீர்வாதமா இல்லை. ஆரோக்கியம், நல்ல சுகம், இதெல்லாம் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிற ஆசீர்வாதங்கள். உங்களுக்கு தான், உங்க குடும்பத்துக்கு தான், உங்க வீட்டுக்கு தான். அப்போ உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். தேவைகள் சந்திக்கப்படணும்ல, போதுமான வருமானம் இருக்கணும்ல. அல்ல பண கஷ்டம், வறுமை இருந்தா ஆசீர்வாதமா இல்லை. அப்போ ஒரு முழுமையான ஆசீர்வாதத்துக்கு இந்த ஒரு சின்ன ஜெபம் போதும். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் உமது அடியானாகிய என்னுடைய வீடு, என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னு தினம் ஜெபிச்சு பாருங்க. இவ்வளவு காரியத்தை மனதில் வைத்து ஜெபிக்கணும். பாதுகாப்பு இருக்கணும், நல்ல சுகம் இருக்கணும், சமாதானம் இருக்கணும், தேவைகள் சந்திக்கப்படணும். அப்ப நீங்க நிம்மதியா, சமாதானமா, மகிழ்ச்சியா வாழ முடியும். இதைத்தான் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுக்குதான் ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல. நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி அதை பெற்றுக்கொள்ளணும். அப்ப தினமும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானாகிய என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க ஜெபிச்சிட்டாலே ஆண்டவருக்கு தெரியும் என் பிள்ளைங்க எதுக்காக ஜெபிக்கிறாங்கன்னு. அந்த முழுமையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துரும். இன்னைக்கு ஏதோ ஒரு பகுதியில பாதிப்பு இருக்குல்ல வீட்டுக்குள்ள, அதெல்லாம் சரியாக்கி ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை தேவன் உடைய குடும்பத்துக்கு தந்துருவாரு.
ஜெபிக்கலாமா? அப்போ ஆண்டவரே, தாவீதை போல நானும் என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே என்னுடைய வீடு, எங்களுடைய வீடு, எங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.